கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றடி காற்றாய் இருந்தபடியினால் அலைகளினால் அலைவுபட்டது என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இங்கே பார்க்கும்போது இயேசுவும் சீடர்களுமாயுள்ள ஒரு காரியத்தை தான் இங்கே பார்க்க முடிகிறது. இயேசு தன்னுடைய தன்னை கூடிய தன்னிடத்தில் கூடியிருந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்த பிறகு அவர் என்ன செய்தார்னு சொன்னால், தன்னுடைய சீஷர்களை பார்த்து அக்கறைக்கு போகும்படியாக துரிதப்படுத்தினார் என்று காணப்படுகிறது. நீங்கள் போங்க, சீக்கிரம் போங்க அப்படின்னு துரிதப்படுத்தினார். சொன்னால் அவர்கள் போகிற போது காற்றில் ரொம்ப திரமாலைகள் அலைகள் அடித்து கொண்டே இருந்தது. அதனால் அவங்க ரொம்ப பயப்பட்டு கொண்டே இருந்தார்கள். ஆனால் இயேசுவை தான் இருந்த இடத்துல மீண்டும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாத்திரை செய்து போகும்போது அவர்கள் நடுஜாமத்தில் வந்த பொழுது நடுக்கடலில் வந்தார்கள். அந்த இருட்டின் அந்த அந்தகாரத்திலே பயங்கரமான அலைகள் வீசி தன்னுடைய படகுகள் கவிழ்ந்து போகுமோ என்ற நிலைமையில் இருக்கிறது. அவர்கள் பயந்து கொண்டிருக்கும் பொழுது இயேசு கடலிலே நடந்து வருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய தே வாழ்க்கையிலும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த திர க அலைகள் கடல்ல அலைகள் ஒன்று மாறி ஒன்று மாறி அடிக்கிறது போல ஒரு கஷ்டம் வந்து அது மாறினது, இனி நமக்கு கொஞ்சம் விடுதல் கிடைக்கும் அப்படி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது வேறொரு கஷ்டம் வரும். அதையும் கொஞ்சம் ஒரு சால்வா வந்து ஒரு அஞ்சு நாள் சந்தோஷமாக இருக்கிறது இருக்கவில்லை, அடுத்து மீண்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி கடல்ல அலைகள் மாறி மாறி வருகிறது போல நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மாறி மாறி வரும் பொழுதும் நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை என்று இந்த வசனத்திலிருந்து காணப்படுகிறது. காரியம் என்று சொன்னால் நம்மை சொல்லி விட்டுட்டு பார்த்திருக்கிற தேவன் அல்ல. சீடர்களை தேடி அந்த நடுஜாமத்தில் அந்த கடலில் நடந்து வந்து அந்த காற்றையும் கடலையும் அதட்டின அருமை இரட்சகர் நம்முடைய வாழ்க்கையிலும் வருவார். அவர் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் போராட்டங்களையும் நஷ்டங்களையும் எல்லாம் மாற்றி ஆண்டவர் தனக்கு அடுத்து வைத்து நம்மை சந்தோஷமாய் இந்த உலகத்திலே வாழ வைப்பார். அவருடைய ராஜ்யத்திலே கொண்டு போவார். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் வருவதற்கு தாமதிக்கிறார் என்று சொல்லி நாம் ஒருபொழுதும் நாம் தளர்ந்து போய் மனம் அடிவாகி தேவனுடைய க க சமூகத்தை விட்டு மாறாதபடி அவரையே நாம் பிடித்த விசுவாசம் இறுதி மூச்சு வரையிலும் பிடித்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் போய் சேர கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதவுமான மகிழ்ச்சியுமான இந்த வேளையில் இந்த செய்தி கேட்டு கொண்டிருந்த உமது பிள்ளைகள் ஆண்டவரே என்ன பிரச்சனைகளினால் அலைவிண்டு போய் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் சுகமாய் ஆண்டவரை பகல் அவர்களை அக்கறை படுமறையிலும் கரம் பிடித்து நடத்துகிற தெய்வம் நீர் ஆண்டவரே. வாழ்க்கையில் வருகிற ஆண்டவரை அலைகளை அமர்த்த பண்ண சக்தி உள்ள ஆண்டவருடைய கரங்களுடைய வாழ்க்கையை தருகிறேன் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா போராட்டங்களையும் ஆண்டவர் மாற்றி ஆசீர்வாதத்தினாலே நீர் நிரப்பும். சகலத்தையும் ஆண்டவரே பகாலிஸ்தர் உம்முடைய கரங்கள் தருகிறேன். ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன். என் ஸ்தோத்திரம்.